அது ஒரு வித்தியாசமான விடியற்காலை கனவு. கனவிலும் விடியற்காலைதான். நான் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் தெப்பக்குளத்து படிக்கட்டில் அமர்ந்திருக்கிறேன். எனக்கு அருகில் நடிகர் ஜெமினி கணேசன் உட்கார்ந்திருக்கிறார். பாட்டு பாடவா என இளமை துள்ளலோடு இருந்த ஜெமினி கணேசன் அல்ல, அவ்வை சண்முகியில் கமலோடு பட்டையும் கொட்டையும் போட்டு ஜொல்லிய ஜெமினி கணேசன். நெற்றியில் விபூதி பட்டை போட்டுக்கொண்டு வெள்ளை தாடியுடன் பொறி உருண்டை உடைத்து தெப்பக்குள மீன்களுக்கு போட்டுக் கொண்டிருக்கிறார். மீன்கள் கூட்டம் கூட்டமாக வந்து பொரியை தின்னும் காட்சியை காண அற்புதமாக இருந்தது. உன் பேர் என்ன என்றபடி ஜெமினி கணேசன் ஒரு பொறி உருண்டையை என்னிடம் நீட்டுகிறார். நான் ஸ்ரீராம் என்றபடி வேகமாக பொறி உருண்டையை வாங்கி வாயில் வைத்து கடிக்கிறேன். நீ திங்கிறதுக்கு கொடுக்கல, மீனுக்கு போடு பறக்காவட்டி என்று ஜெமினி கடுமையான குரலில் கூற, நான் சாரி என்றபடி பொறி உருண்டையை உடைத்து மீன்களுக்கு போடுகிறேன். உனக்கு கல்யாணம் ஆயிடுத்தா என்கிறார் ஜெமினி. ஆயிடுத்து சார். எத்தனை பொண்டாட்டி என்று ஜெமினி கேட்ட கேள்வியை நான் சரியாக உள்வாங்கிக் கொள்ளாமல், ஒரு பையன் ஒரு பொண்ணு, பையன் +1 படிக்கிறான், பொண்ணு 9th என்கிறேன். முட்டாள், நான் உனக்கு எத்தனை பொண்டாட்டின்னு கேட்டேன் என்று ஜெமினி குரலை உயர்த்தி கேட்க, நான் அதிர்ச்சியுடன் ஜெமினியை பார்த்தபடி ஒரு பொண்டாட்டி தான் என்கிறேன். ம் என்று என்னை கேவலமாக ஒரு பார்வை பார்த்த ஜெமினி, வாழ்நாள்லாம் ஒரே பொண்டாட்டி கூட வாழ்றதுக்கு போர் அடிக்கலையோ என்கிறார். அவ்வளவுதான். சட்டென்று விழிப்பு தட்ட எழுந்தேன். இதென்ன கனவு என்று யோசித்தபடி என் மொட்டை மாடி அறையை விட்டு வெளியே வந்தேன். மாடியில் என் மனைவி மாலதி சரக் சரக் என்று உதறி துணிகளை காய போட்டுக் கொண்டிருந்தாள். என்னை பார்த்தவுடன், என்ன இன்னைக்கு இவ்வளவு சீக்கிரம் முழிச்சிட்டேல் என்றபடி மாலதி துணியை உதற நீர்த்துளிகள் என் முகத்தில் பட்டது. ஒரு வித்தியாசமான கனவு கண்டேன், முழிப்பு வந்துடுத்து என்று நான் கனவை கூற ஆரம்பித்தேன். இந்த சமயத்தில் எனது மனைவியை பற்றி கொஞ்சம் சொல்ல வேண்டியிருக்கிறது. மாலதி ஒரு கிராமத்து வாத்தியார் மகள். இந்த காலத்திலும் அவளுக்கு சில தீர்க்கமான நம்பிக்கைகள் இருந்தன. எந்த நவீன விஞ்ஞானமும் கேள்விக்கு உட்படுத்த முடியாத நம்பிக்கைகள் அவை. கதவில் சட்டையை மாட்டினால் கடன்காரானவனாம், நகத்தை கடித்து துப்பினால் வீட்டில் சண்டை வருமாம், சாப்பிடும்போது தும்மினால் சுண்டு விரலை கழுவிவிட்டு சாப்பிட வேண்டும், ஒற்றை காகத்தை பார்த்தால் யாரிடமாவது திட்டு வாங்குவோம், இரவில் தெருநாய் ஊளையிட்டு கொண்டே இருந்தால் அருகில் எங்கோ டெத் கன்ஃபர்ம், விக்கல் எடுத்தால் உடனே ஊரில் இருக்கும் அவள் அம்மாவுக்கு போனை போட்டு, என்னம்மா என்ன நினைச்சுட்டு இருந்தியா, காலையிலேருந்து ஒரே விக்கல் என்பாள். எந்த தாய் தன் மகளிடம் நான் உன்னை நினைக்கல என்று கூறுவாள்? ஆமாம்மா, இப்பத்தான் உன்னை பத்தி நினைச்சுட்டு இருந்தேன், நீ போன் பண்ணிட்ட என்பார். உடனே என்னிடம் நான் சொல்லல என்பாள். என்னை திருமணம் செய்து கொண்ட வந்த பிறகு என் அம்மாவோடு பழகி ஜோதிட நம்பிக்கையும் சேர்ந்து கொண்டது.
ஒரு வருடத்திற்கு ஒரு முறை அம்மாவும் மாலதியும் வீட்டில் உள்ள அனைவரின் ஜாதகங்களையும் எடுத்துக்கொண்டு சென்று ஜோசியரிடம் காண்பித்து ஜோசியர் சொல்லும் பரிகார பூஜைகளை செய்து வக்ர கிரகங்களுக்கு கவுண்டர் அட்டாக் கொடுப்பார்கள். இவ்வளவு நம்பிக்கைகள் உள்ள என் மனைவியிடம் நான் அந்த கனவை சொல்லி இருக்கக்கூடாது. சட்டென்று துணிக்காய போடுவதை நிறுத்திய மாலதி என்னை திகிலுடன் பார்த்தபடி, ஏன்னா ஏன்னா இப்படி காலங்காத்தால தலையில கல்ல தூக்கி போடுறேள் என்றாள். நான் எங்கடி கல்ல போட்டேன், கனவை தாண்டி சொன்னேன். எப்ப கனவு கண்டேள் என்றாள். இப்பதான் விடிய காத்தால. அதுல பியூட்டி என்னன்னா கனவுலையும் விடிய காத்தால தான். விடிய காத்தாலேயே விடிய காத்தால கனவா? கட்டாயம் பலிச்சிடும். கரக்கம்பா தாயே, ஏம்மா இப்படி என்ன சோதிக்கிற என்றபடி கபாலீஸ்வரர் கோயிலில் கோபுரத்தை நோக்கி நியாயம் கேட்டாள். ஏய், சும்மா பைத்தியம் மாதிரி பேசாத. போன வருஷம் இப்படித்தானே உங்களுக்கு கனவுல அடிக்கடி நாய் வந்துட்டே இருந்தது. ஆமா, அப்ப ஜோசியர்கிட்ட கேட்டதுக்கு தேய்பிற அஷ்டமி அன்னைக்கு பைரவருக்கு உங்களுக்கு பேர்ல நெய் விளக்கு போட சொன்னார். நீங்க அதுலெல்லாம் நம்பிக்கை இல்லை, முடியாதுன்னு சொல்லிட்டேன். நான் போய் போட்டு வந்தேன். ஆனாலும் நீங்க வந்து விளக்கேத்தாதனாலதான் உங்களை நாய் கடிச்சதுல்ல. ஆமா, அப்புறம் 6 மாசத்துக்கு முன்னாடி உங்க கனவுல அடிக்கடி பாம்பு வந்துட்டே இருந்தது. அதே மாதிரி நம்ம தோட்டத்துல பாம்பு வந்துச்சா இல்லையா? ஆமா. ஜெமினி கணேசனுக்கு பல தாரம். அவரு உங்க கனவுல வந்து ஒரே பொண்ணோட வாழறது போர் அடிக்கலையான்னு கேட்டா என்ன அர்த்தம்? கட்டாயம் இன்னொருத்தி உங்க வாழ்க்கையில வரப்போறா என்று கூறிய போது மாலதியின் தொண்டை அடைத்து கொண்டது. அழகான மனைவிகள் குழந்தைத்தனமாக பேசும்போது மேலும் அழகாகி விடுகிறார்கள். ஏ லூசு என்று கூறிய என்னை கண் கலங்க பார்த்த மாலதி அத்தே என்று என் அம்மாவை அழைத்தபடி படிக்கட்டுகளில் இறங்கினாள். நான் பல் விளக்கி முகம் அலம்பிவிட்டு கீழே இறங்குவதற்குள் மாலதி என் அம்மாவிடம் எனது கனவை சொல்லி முடித்திருந்தாள். வீட்டினுள் நுழைந்த என்னை என் அம்மாவும் பிள்ளைகளும் இரண்டாம் மனைவியுடன் வீட்டிற்கு வந்தவனை பார்ப்பது போல முறைத்தார்கள். என்னை நெருங்கிய அம்மா, இந்த வயசுல ஏண்டா உனக்கு புத்தி இப்படி போறது என்றாள். அம்மா, நீயும் லூசு மாதிரி பேசாத. நான் என்ன பண்ணேன்? ஜெமினி கணேசன் கனவுல வந்தார்னு சொன்னேன். அவர் உன்னை ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்க சொன்னாராமே என்றவுடன் நான் அதிர்ச்சியுடன் மாலதியை பார்த்தேன். சத்தம் கேட்டு தூக்கம் கலைந்து அறையிலிருந்து வந்த அப்பா, என்ன இங்க காலையிலேயே சத்தம் என்றார். உங்க பையன் ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி கனவு கண்டானா என்று அம்மா கொஞ்சம் கூட கூசாமல் என் கண் முன்னாலேயே சொல்ல எனக்கு தூக்கி வாரி போட்டது. அப்பா சிரிப்புடன், பொண்ணு யாருடா என்றார். நீ வேறப்பா, கனவுல ஜெமினி கணேசன் வந்து ஒரே பொண்டாட்டி கூட வாழ்றது உனக்கு போர் அடிக்கலையான்னு கேட்டார். அவ்வளவுதான், இவாள்லாம் ஏத்தி ஏத்தி சொல்றா. அது எனக்கு தெரியும்டா, எப்பவும் பொம்பளைங்க சொல்றதுல 50% தான் உண்மை இருக்கும். என்ன மாமா நீங்க, ஜெமினி கணேசன் கேட்டதுக்கு கிட்டத்தட்ட அதானே அர்த்தம் என்றாள் மாலதி.
கனவுல அவன் ரெண்டாம் கல்யாணம் கட்டிண்டானா? இல்ல. ஆனா போன வருஷம் அவர் கனவுல அடிக்கடி நாய் வந்தது. கனவுல நாய் அவரை கடிக்கல, ஆனா நெஜத்துல கடிச்சுடுத்து. அந்த மாதிரி இதுவும் நடக்கும். இவர் வேற உயரமா சேப்பா அழகா இருக்காரா? உயரமா சேப்பா தாண்டி இருக்கேன், நான் எங்கடி அழகா இருக்கேன் என்றேன் நான். சரி, இப்ப என்ன பண்ணணுங்கிற என்றார் அப்பா. நம்ம ஜோசியரை போய் பார்க்கலாம், அவர் ஏதாச்சும் பரிகாரம் சொல்வர் என்றாள் அம்மா. ஒரு நாள் தானே கனவு வந்தது, மறுபடி வந்தா பாப்போம், எல்லாரும் போய் அவாவா வேலையை பாருங்கோ என்ற அப்பா அம்மாவிடம், நான் வஞ்சிக்கோட்டை வாலிபன் 7-8 தடவை பார்த்திருக்கேன், ஏன் கனவுல ஜெமினி கணேசன் வரல, இவன் கனவுல வந்திருக்கார் பாரேன், எல்லாத்துக்கும் ஒரு யோகம் வேணும் என்றபடி அப்பா என்னை பொறாமையாக பார்க்க, அம்மா காலம் போன காலத்துல ஆசையை பாரு என்றபடி மாலதியுடன் சமையலறைக்கு சென்றாள். என் மகனும் மகளும் என் அருகில் வந்தனர். என் பெண் கிசுகிசுப்பாக, அப்பா எனக்கு சித்தி வரப்போறாளாப்பா என்றாள். நான் மெதுவாக, ஆமஞ்செல்லம், சித்தி எப்படி இருக்கணும் என்றேன் சமையலறையை பார்த்தபடி. நன்னா கேட்ரிங் படிச்ச பொண்ணா அழிச்சுன்னு வாப்பா, அம்மாக்கு பருப்புசிலியே சேர்த்தரல என்றான் என் மகன். என் மகளோ, இல்லைன்னா பியூட்டி பார்லர் வச்சிருக்க பொண்ணா புடிப்பா, டெய்லி சூப்பரா மேக்கப் பண்ணிட்டு ஸ்கூலுக்கு போலாம் என்றாள். என் பின்னால் பார்த்துவிட்டு நாக்கை கடித்து பேச்சை நிறுத்தினாள். நான் திரும்பி பார்த்தேன். பின்னால் துடைப்பக்கட்டையுடன் நின்று கொண்டிருந்த மாலதி, உங்களுக்கெல்லாம் கிண்டலா இருக்கா என்று துடைப்பக்கட்டையுடன் எங்களை துரத்த நாங்கள் ஓடினோம். அன்றிரவு மாடி ரூமிற்கு தலையணையுடன் மாலதி வர, நான் ஆச்சரியத்துடன், என்னடி அப்பவும் கீழே தானே படுப்ப என்றேன். உங்க அம்மா இனிமே என்னை கீழே படுக்க வேண்டான்னு சொல்லிட்டா, மேல தனியா படுத்திருக்கான்ல, அதான் கண்ட கண்ட கனவெல்லாம் அவனுக்கு வருது, இனிமே நீயும் மேல ரூம்லயே படுத்துக்கோன்னு சொல்லிட்டா என்ற மாலதி என் தோளில் சாய்ந்து கொண்டு, ஏன்னா நான் உங்களுக்கு போர் அடிச்சிட்டேனா என்றாள். சி பைத்தியம் என்றேன் அவள் தலைமுடியை கோதியபடி. 40 வயசுக்கு மேல ஆம்பளைங்களை ஷார்ப்பா வாட்ச் பண்ணணுமா, அப்போ ஆம்பளைங்களுக்கு புதுசா ஒரு லைஃப் ஸ்டார்ட் ஆறதாமே, ஏதோ புக்ல போட்டிருந்தான்னு அத்தை சொன்னா. இங்க பாரு, என் மேல உனக்கு சந்தேகம் ஏதாச்சும் இருக்கா? இல்ல, ஆனா நீங்க வேற உயரமா சேப்பா அழகா இருக்கேளே, அதான் கொஞ்சம் பயமா இருக்கு. ஐயோ அசடு, நான் எங்கடி அழகா இருக்கேன், வெளியே சொன்னா சிரிப்பாடி. அதுவும் இல்லாம கொஞ்ச நாளா உங்க நடவடிக்கையே சரியில்லைண்ணா. என்ன சரியில்லை? 7-8 மாசமா நீங்க ஸ்லிம் ஃபிட் சட்டை போட்டுக்கிறேள், ஜீன்ஸ் எல்லாம் போட்டுண்டு சின்ன பையன் மாதிரி ஆஃபீஸ் போறேள். முதல்ல எல்லாம் வாரத்துக்கு ஒரு நாள் தான் ஷேவ் பண்ணுவேள், இப்பெல்லாம் ஒன்று விட்டு ஒரு நாள் ஷேவ் பண்ணிக்கிறேள். திடீர்னு உங்க கணவர் தங்கள் தோற்றத்தில் மிகுந்த அக்கறை காட்டினால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்னு ஒரு புக்ல போட்டிருந்தா. மாலு, ஒத்துக்கிறேன், தோற்றத்துல திடீர்னு அக்கறை காட்டுறேன், அதுக்கு காரணம் வயசாகிறத நம்ம மனசு ஏத்துக்கிறது இல்லடி, அதனால சின்ன பையன் மாதிரி காமிச்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிறேன்.
நரைமுடியெல்லாம் வேற தெரியறது, அதனால ஒன்று விட்டு ஒரு நாள் ஷேவ் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சந்தேக கண்ணோட பார்க்காத மாலு. அதுவும் இல்லாம அமெரிக்கால ஒரு ஆராய்ச்சி பண்ணாலாம். ஒரு ஆம்பளையால ஒரே சமயத்துல 5 பொண்ணுங்களை முழுசா 100% திருப்தி பண்ண முடியுமா? ஏண்டி இந்த காலத்துல ஒரு பொண்ணை லவ் பண்றவனே நொந்து நூலாய் போயிடுறான். 5 பொண்ணை ஒரே சமயத்துல லவ் பண்ணா சட்டையை கீச்சுன்னு ரோட்ல தான் தெரியணும். இதெல்லாம் உனக்கு யார் சொல்றா? ஒரு புக்ல போட்டிருந்தான். புக்கு புக்கு புக்கு, முதல்ல புக் வாங்குறதையே நிறுத்துறேன் என்றேன். விடியற்காலையில் மீண்டும் அந்த கனவு. இந்த முறை ஜெமினி கணேசன் மாமி மெஸ்ஸில் என்னோடு பொடி தோசை சாப்பிட்டு கொண்டே பேசினார். தெப்பக்குளத்தில் விட்ட இடத்திலிருந்து பேச ஆரம்பித்தார். மிஸ்டர் ஸ்ரீராம், ஒரே பொண்ணு கூட வாழ்க்கை நடத்திண்டு, ஒரே பொம்மநாட்டிக்கு புடவை வாங்கி கொடுத்துண்டு, ஒரே சாம்பாரை சாட்டுண்டு, ச்சே அதெல்லாம் ஒரு லைஃபா என்றார். எனக்கு புரியறது சார். ஆனா இப்பெல்லாம் பெண்கள் பாதுகாக்கிறதுக்கு நிறைய புது சட்டம்லாம் வந்துடுத்து. ஒரு பொண்ணோட மனசுல நெருடல் ஏற்படுத்துற மாதிரி உத்து உத்து பார்த்தா கூட அவனை ஜெயில தூக்கி போடலாம்னு சட்டம் சொல்றது. அப்படி பார்த்தா உலகத்துல இருக்க அத்தனை ஆம்பளையும் ஜெயில தான் கிடக்கணும் என்றார் ஜெமினி. ஆமா, அப்புறம் குடும்ப வன்கொடுமை தடுப்பு சட்டம்னு ஒண்ணு இருக்கு. அதுபடி மனைவி மனம் புண்பண்படியா நடந்துண்டா கூட அதுக்கும் உள்ள தூக்கி போடலாம். அப்படியா? இப்போ உன் பொண்டாட்டி தினம் சாப்பாட்டுல உப்பு கம்மியா போடுறா, நீ என்னத்தடி சமைக்கிறன்னு கோவமா கேக்குற. அதுல அவ மனசு புண்படுத்துட்டுன்னா உன்னை ஜெயில போட்டுடலாமா? போலீஸ்ல அந்த மனம் புண்படுற செக்ஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணா உள்ள தள்ளிடுவா. ஆத்தாடியோ, இருந்தாலும் சொல்றேன் கேளு, 40 வயசுக்கு அப்புறம் நமக்கு வயசான மாதிரியே ஃபீலிங் வரும். நீ மட்டும் இன்னொரு கல்யாணம் பண்ணிப்பாரு, சின்ன பையனாட்டம் ஆயிடுவ என்று கூறிய போது கனவு கலைந்து திடுக்கிட்டு எழுந்தேன். என் உடல் அசைவில் என் தோளில் சாய்ந்திருந்த மனைவியும் விழித்து கொண்டாள். ஏன் உங்களுக்கு இப்படி வேக்கிறது? ஜெமினி மறுபடியும் கனவுல வந்தாரோ? ஆமா. என்ன சொன்னார்? சொன்னேன். இந்த ஜெமினி கணேசனுக்கு வேற ஆளே கிடைக்கலையா? கடவுளே, ஏண்டாப்பா இப்படி என்ன சோதிக்கிற? இந்த தடவை இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டாரா? ஆமா. அதுக்கு நீங்க என்ன சொன்னேள்? நான் ஒன்னும் சொல்லல. ஏன் வாயை திறந்து அதெல்லாம் முடியாது தப்புன்னு சொல்ல வேண்டியது தானே? வாயை மூடிண்டு அமுக்குனி மாதிரி கேட்டுட்டு வந்திருக்கேள். ஏண்டி என்னமோ நேர்ல பேசின மாதிரி சொல்ற? அதோட கனவு கலைஞ்சுடுத்துடி. உங்க மனசுக்குள்ள அந்த ஆசை இருக்கு, அதான் திருப்பி திருப்பி ஜெமினி கணேசன் கனவா வருது. உள்மன ஆசைகள் தான் கனவா வரும்னு ஒரு புக்ல போட்டிருந்தான். ஏய், புக்கு புக்குன்னு சொல்லி ஏண்டி ஏன் உசுர் எடுக்கிற? அறிவு கெட்ட முண்டம் என்றேன் நான் கோபத்துடன். ஐயோ, முதல்லெல்லாம் நான் என்ன சொன்னாலும் பிடிச்சு வச்ச பிள்ளையார் மாதிரி கம்முன்னு உட்கார்ந்து கேட்டுருப்பேள். இப்ப திட்ட வேற ஆரம்பிச்சுட்டேள். என்னமோ நடக்க போறது அத்தே என்று சத்தமாக அழைத்தபடி மாலதி வேகமாக எழுந்து கதவை திறந்து கொண்டு சென்றாள்.
இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் படைத்தளபதிகள் தீவிரமாக மேப்பை பார்ப்பது போல் ஜோசியர் எனது ஜாதக கட்டங்களை நெடுநேரமாக பார்த்து கொண்டிருந்தார். பென்சிலால் ஜாதகத்தின் ஓரத்தில் ஏதோ கணக்கு மாதிரி போட்டார். பின்னர் பென்சிலால் சில கட்டங்களை இணைத்தார். என் முகத்தையும் ஜாதகத்தையும் மாற்றி மாற்றி உற்று பார்த்தார். நான் மனதிற்குள் இந்த ஆள் என்ன குண்டை தூக்கி போட போறானோ என்றபடி திகிலுடன் அவரை பார்த்து கொண்டிருந்தேன். இறுதியில் ஒரு முடிவுக்கு வந்த ஜோசியர், உங்களுக்கு எத்தனை நாளா இந்த மாதிரி கனவு வருது என்றார். இப்பதான் சார் ஒரு 2 நாளா வருது. 2 நாளைக்கு முன்னாடி உங்க ஆபீஸ்ல யாராச்சும் கல்யாணமாகாத பொண்ணு புதுசா வேலையில சேர்ந்திருக்காளோ? ஆமா சார். ஜோசியர் எப்படி என்பது போல் என் அம்மாவையும் மனைவியும் பார்க்க, அவர்கள் தெய்வமே என்பது போல் ஜோசியரை பார்த்தனர். தொடர்ந்து அவர், அந்த பொண்ணு பேர் என்ன என்றார். நான் வெள்ளந்தியாக சாவித்திரி என்று கூற, சாவித்ரியா என்று ஜோசியர், அம்மா, மாலதி மூவரும் கத்திய கத்தலில் எனக்கு வெலவெலத்து போய்விட்டது. அப்புறம்தான் சாவித்திரியும் ஜெமினி கணேசனின் மனைவி என்பது நினைவிற்கு வந்தது. ஜோசியர் the case is over என்பது போல் பென்சிலை ஜாதக கட்டங்களின் மீது வீசி எறிந்துவிட்டு, அந்த பொண்ணு அழகா இருப்பாளோ என்றார். நான் தயக்கத்துடன் மாலதியை பார்த்தேன். பரவாயில்ல சொல்லுங்கோ, டாக்டர்கிட்டையும் ஜோசியர்ட்டையும் உண்மையை மறைக்கக்கூடாது. அட்டகாசமா இருப்போம் சார், அதுலயும் மூக்குல ஒரு மச்சம் இருக்கு பாருங்கோ, சான்ஸே இல்லை சார். அந்த மச்சத்தை பத்தி மட்டும் பாக்குறவன் அத்தனை பேரும் ஆளுக்கு ஒரு கவிதை எழுதி சட்டை பாக்கெட்ல வச்சுன்னு திரியறான். அப்போது என் மனைவி என்னை பார்த்த பார்வையில் என்னை உயிரோடு எரிப்பதற்கு போதுமான அளவு நெருப்பு இருந்தது. சோ இதுதான் பிரச்சனை என்றபடி என் ஜாதகத்தை உற்று பார்த்தவரின் நெற்றி சுருங்கியது. அருகில் இருந்த ஒரு புத்தகத்தை எடுத்து பார்த்த ஜோசியரின் முகம் சட்டென்று பிரகாசமாக, I got it என்று என் ஜாதகத்தின் மீது நங்கென்று குத்தினார். என்ன ஜோசியரே என்றாள் மாலதி பதட்டத்துடன். உங்க கணவர் சிம்ம லக்னம் உத்திராட நட்சத்திரம், ஜெமினி கணேசனும் அதே சிம்ம லக்னம் உத்திராட நட்சத்திரம் தான் என்று ஜோசியர் கூறியவுடன் நாங்கள் மூவரும் வாட் என்று அதிர்ச்சியில் எழுந்து நின்று விட்டோம். சில வினாடிகள் என்னை கண்கலங்க பார்த்த மாலதி, நான் என்னன்னா உங்களுக்கு குறை வச்சேன் என்றாள். ஒண்ணுமே நடக்கலையேடி, நீ ஏண்டி நான் ரெண்டாம் கல்யாணம் பண்ணிட்டு வந்த மாதிரியே பேசுற என்றேன். அதான் ஜாதகம் சொல்றதே. ஒருத்தர் ஜாதகத்தை பார்த்து அவருக்கு ரெண்டாம் கல்யாணம் இருக்குமான்னு சொல்ல முடியுமா ஜோசியரே என்றாள் அம்மா. பேஷா சொல்லலாம். சுக்கிரநாடிங்கிற புத்தகத்தை இதை பத்தி டீட்டெயிலா சொல்லியிருக்கா. ஒருத்தரோட ஜாதகத்துல 7வது இடம் தான் லைஃப் பார்ட்னருக்கான இடம். 7க்குரிய கிரகம் எத்தனை கிரகங்களோட சேர்ந்திருக்குமோ அவனுக்கு அத்தனை தாரம்னு சொல்லுவா என்றார்.
நான் ஆர்வத்துடன், என் ஏழாம் கிரகம் எத்தனை கிரகங்களோட சேர்ந்திருக்கு சார் என்று கேட்க ஜோசியர் என்னை முறைத்தார். மாலதி என் தொடையில் கிள்ள நான் வலியோடு ஜோசியரை பார்த்து அசடு வழிய சிரித்தேன். தொடர்ந்து ஜோசியர், கோச்சார ரீதியா பார்த்தா என்று 5 நிமிடங்கள் ஜாதகத்தின் டெக்னிக்கல் டீட்டெயில்ஸை சொல்லி இறுதியாக, உங்க புருஷன் 2வது கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கான அறிகுறியெல்லாம் தெரியறது என்றார். இதுக்கு பரிகாரம் இருக்கா? நிச்சயமா இருக்கு. கையில என்ன மோதிரம் போட்டிருக்கேள் என்றார். நான் கையை நீட்டினேன். மோதிரத்தை பார்த்து முகம் மாறிய ஜோசியர், 2 கல்லு மோதிரம் போட்டிருக்கார், அதான் பிரச்சனை. ஒரு கல்லு மோதிரம் போடுங்கோ, எல்லாம் சரியாயிடும். ஆனா வெளியில வாங்கி வைக்கிற கல்லுல தோஷம் இருக்கும். தோஷ நிவர்த்தி பண்ண கல்லுல நானே மோதிரம் செஞ்சு ரெடிமேடா வச்சிருக்கேன், அதை போடுங்கோ, 5000 ரூபா செலவாகும் என்று கூற நான் அதிர்ச்சியுடன் மாலதியை நோக்கினேன். அது பரவாயில்ல, கனவுல ஜெமினி கணேசன் வராம இருக்கா மாதிரி நன்னா பூஜை பண்ணி தாங்கோ என்றாள் மாலதி. அன்றிரவு மாலதி அந்த மோதிரத்தை என் விரலில் மாட்டிவிட்டு வானை நோக்கி கையெடுத்து கும்பிட்டு, கடவுளே, இனிமே இவர் கனவுல ஜெமினி கணேசன் வரப்படாது என்று வேண்டிக் கொண்டாள். மறுநாள் காலை நான் எழுந்தபோது ஏற்கனவே விழித்திருந்த மாலதி ஆர்வத்துடன், கனவுல ஜெமினி கணேசன் வந்தாரா என்றாள். வரல என்றேன். அப்பாடா கடவுளே என்று கன்னத்தில் போட்டுக்கொண்டாள். நல்ல மோதிரம் மாலு, ஜெமினி கணேசன் வராது மட்டுமில்ல, கடவுளே கனவுல வந்துட்டார் என்றேன். அப்படியா என்றாள் மாலதி முகம் மலர. வள்ளி தெய்வயானையோட சாட்சாத் முருகப்பெருமானே வந்துட்டார், என்ன ஒரு தரிசனம் என்றேன் நான். அடுத்த வினாடியே என் மனைவி மயக்கம் போட்டு பொத்தென்று கீழே விழுந்தாள்.